அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நீங்கள்? அப்புறம் பார்த்தீங்களா ப்ரோ, இந்த உலகத்தை அல்லாஹ் எவ்வளோ அற்புதமாக படைச்சிருக்கிறான் ப்ரோ.
இப்போ சயின்ஸ் தான் பை எல்லாமே உருவாக்குது. நீங்கள் என்ன அல்லாஹ் உருவாக்கணும்னு சொல்கிறீங்க? இப்போ என்ன பை, ஏஐ, ரோபோட்ஸ், குளோனிங், கடவுளுக்கு இடமே இல்லை பை. எல்லாமே சயின்ஸ் தானே பை.
அப்படியா? நீ கிரியேட் பண்ண நினச்சேன்னா அப்போ ஒரு மனுஷனை கிரியேட் பண்ண முடியுமா களிமண்லேருந்து?
பை இப்போ சயின்ஸ் தான் செமையாக போயிட்டுருக்கு பை. இங்கே பாருங்க, இதுல இருந்தே உருவாக்கலாம் மனிதனை.
அப்படியா? இப்போ நீ எடுத்து இந்த மண் இது யாருது? இந்த மண் யாருக்கு சொந்தம் தெரியுமா? நீ ஷேப் கொடுக்கலாம், ப்ராசஸ் பண்ணலாம், ஆனால் எக்ஸிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குது. அதை நீ கிரியேட் பண்ணல, யாருமே கிரியேட் பண்ணல, அல்லாஹ் ஒருத்தன் தான் கிரியேட் பண்ண முடியும்.
மனுஷனால் கண்டுபிடிக்க மட்டும் தானே முடியும், உருவாக்கப்பட முடியாது. அதானே சொல்ல வரீங்க?
எஸ், அதான் நானும் சொல்ல வரேன். இந்த சயின்ஸ், இந்த அறிவியல் இப்படி தான் விடை கொடுக்கும். ஆனால் ஃப்ரம் வேர், வாய், ஏன், எங்கேருந்து, இதுக்கெல்லாம் அந்த வந்து விடை கொடுக்காது. இதெல்லாம் வேற ஒரு கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோ.
நான் காடை டிஸ்ப்ரூவ் பண்ணல, லிமிட்டை இக்னோர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
கேள்வி கேட்பது என்றைக்குமே நாத்திகம் கிடையாது. ஆனால் எல்லா பதிலும் நம்மகிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறோம் பார்த்தியா, இதுதான் பெரிய பிரச்சனை.
இன்றைக்கி நான் பிலீவ் பண்ணல, ஆனால் இந்த விஷயத்தை என்னால் மறுக்கவும் முடியல. ஆனால் ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்குது.
இருக்கு ஷரீஃப்.
இருக்குது.